வணக்கம், big topic with Karthick MaayaKumar. TTF Vasan இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். TTF வாசன் இந்த எக்ஸ் தளத்தில் எந்த ஒரு ஹேஷ்டாக் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கோ இல்லையோ, இந்த ஒரு பேர் தான் அங்கே பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அடிக்கடி ட்ரெண்ட் ஆகிற நேம் தான் புரியுது, நெகட்டிவான விஷயங்கள் சார்ந்து அடிக்கடி ட்ரெண்ட் ஆகும். இவரை ஃபாலோ பண்ணுறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 2K kids தான். ஆனால் இவருக்கு அறிவுரை சொல்ல ஆள் இருக்கானா இல்லையான்னு தெரியல, இது போலாம் பண்ணாதப்பான்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்கா இல்லையான்னு தெரியல, தொடர்ந்து சிக்கலில் மாட்டிக்கிட்டே இருக்காருங்க. ஆனால் இவருக்கு யூடியூப்ல கிடைச்ச வளர்ச்சி இருக்கு பாருங்க, அசுர வளர்ச்சி. இது சில பேருக்கு முகசுடிப்பை ஏற்படுத்திச்சு, பொறாமையில பொங்கவும் வச்சுது. அது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வன்ம பதிவுகள் நிறைய TTF வாசன் சார்ந்து போடுறதை வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியும். ஓகே, இந்த விமர்சனம் கரெக்டாக இருக்கு, இதெல்லாம் வன்மத்தில் வேணும்னு கக்கறாங்கப்பான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட TTF வாசனோட அந்த யூடியூப் சேனல் இருக்குல்லங்க, அதோட க்ரோத்தை பாருங்க. கடந்த 2020 ஆகஸ்ட் 31ஆம் தேதி சேனலை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்களா, 40 லட்சத்துக்கு மேலே. எவ்வளோ? 40 லட்சத்துக்கு மேலே. இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் பேஸ் இருக்க ஒருத்தர் தான் TTF வாசன். ஆக்சுவலாக ட்வின் த்ராட்லர்ஸ் அப்படின்னு தான் இந்த சேனலோட விரிவாக்க பேர். அதை தான் அந்த அப்ரிவேஷன் எழுத்துக்கள் இருக்குல்ல டிடி, அது குறிக்கிறதுங்க. இந்த நபர் அடிக்கடி வழக்குகளை சிக்கிறவர்னு சொன்ன பார்த்தீங்களா. இதில் முத்தாய்ப்பாக சொல்றதா இருந்தா, இப்போ என்ன செப்டம்பர் மாசமா, போன வருஷம் இதே மாதிரி செப்டம்பர் மாதம் ஒரு பெரிய கேஸில் சிக்கினாப்புல. என்ன ஆயிடுச்சு, இந்த ஜிபி முத்து இருக்கார்ல, இவரை பைக்குக்கு பின்னாடி அமர வச்சு அவர் அப்படியே வண்டியை ஓட்டினபடி ஒரு வீடியோ எடுத்தாங்க. யாரு? TTF வாசன் கேங் இருக்காங்களா, அவங்க ஒரு வீடியோ எடுத்தாங்க. எடுத்துட்டு அதை பப்ளிஷும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை, சொந்த செலவில் சூனிய வச்ச மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா வண்டி ஓட்டின TTF helmet போட்டிருந்தாரு. அவ்வளோ அதிவேகமாக ஓட்டப்பட்ட வண்டி அது, ஓகேவா. அப்போ அவர் ஹெல்மெட் போட்டிருந்தாரு. ஆனால் பின்னாடி அமர்ந்துட்டு வந்தார்ல ஜிபி முத்து அவர்கள், இவர் ஹெல்மெட் போடலை. அவ்வளோதான், இது ஒரு பெரிய விவகாரமாக மாறிடுச்சு. ஏற்கனவே ஓவர் ஸ்பீடில் வண்டியை ஓட்டி இவரோட வீடியோஸ் பார்க்குற அந்த சின்ன சின்ன பசங்களும் இதே மாதிரி ஓவர் ஸ்பீடில் வண்டியை ஓட்டி எங்கன்னா மோதி உயிரிழக்க வாய்ப்பு இருக்குன்னு பல பேரை நிறைய கண்டன பதிவுகளை போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் TTF வாசன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்தை விட்டுறதா சொல்லியிருந்தாப்புல, இல்லைங்க நான் அவ்வளோ ஓவர் ஸ்பீட்லாம் போக மாட்டேன், குறைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் தான் அந்த ஜிபி முத்தவர்கள் விஷயம் இருக்குல்ல, அது நடந்துச்சு. இந்த விவகாரம் சார்ந்த TTF வாசன் அப்போ என்ன விளக்கம் கொடுத்திருந்தாப்புல, நகைச்சுவைக்காக தான் நான் அப்படி பண்ணேங்க, ஜிபி முத்துவோடு நான் பேசி வச்சுட்டேன் ஏற்கனவே, இது போல் அண்ணன் உங்களோட ரியாக்ஷன் பதிவு பண்ண போகிறோம், நீங்கள் பின்னாடி அமர்ந்து ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 150 கிலோமீட்டர் வேகத்தில் நான் போனது தப்பு தான் அப்படின்னு அந்த தப்பை ஒத்துக்கிட்டாப்புல. படிப்படியாக வேகத்தை குறைக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் இவர் மீதான பெரும் குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்றாரே தவிர குறைக்க மாட்டாருங்க, ஸ்டண்ட் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டே இருப்பாப்புல, ஆனால் பண்ணிட்டே இருப்பாருன்னா எப்படிங்க எடுத்துக்கிறதுன்னு சில பேர் விமர்சனம் எடுக்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
இதுக்காக என்ன பலரும் தவறாக பேசுகிறாங்க, லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க, ஜெயிலில் போடுங்கன்னுலாம் சொல்கிறாங்கன்னு இவர் எப்போ போன வருஷம் செப்டம்பரில் சொல்லியிருந்தார். இந்த வருஷம் செப்டம்பரில் லிட்டராக அது பழிச்சிருக்கு. 15 நாள் நீதிமன்ற காவல் இருக்கு. கேள்விப்பட்டீங்களா அப்டேட்டு? ttf vasan கைது பண்ணப்பட்டு 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் இப்போ வைக்கப்பட்டிருக்காரு. போன செப்டம்பரில் சொன்னது இந்த செப்டம்பரில் பழிச்சிருக்கு. இப்படி இந்த பிஞ்சு மனசை அடிக்கடி உடைக்கிறாங்க, இனி இந்த தப்பை செய்யவே மாட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு போன வருஷம் செப்டம்பரில் இவர் சொல்லியிருந்தாருங்க. இதுக்கப்புறமாச்சும் இவர் மீதான இந்த ரூல்ஸ்லாம் மதிக்க மாட்டாருன்னு சொல்லி குற்றஞ்சாட்டு இருக்குல்ல, அது குறையுன்னு பார்த்தா திரும்பவும் பீக்கில் போகுது. இந்த செப்டம்பரில் இப்போ என்ன இருக்கு, காஞ்சிபுரம் அருகில் பைக்கை ஓட்டிட்டு போயிருக்காரு ttf vasan. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வீடு இருந்து எடுக்கப்பட்ட சில ஸ்கிரீன்ஷாட்ஸ் தான். அந்த நேரத்தில் திடீர்னு சாலையோரம் இருந்த பள்ளத்தில் வண்டி சிக்குதுங்க. வண்டி சிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்றதான் இப்போ ரெண்டு தரப்புல ஒரு பெரிய விவாதமாக போயிட்டு இருக்கு. ஒரு தரப்பு சொல்றது, எங்க ஒரு வீலிங் பண்ணியிருக்காருங்க, பொதுமக்கள்லாம் பயன்படுத்துகிற சாலை அது, அங்கே இவரோட வண்டி மட்டும் பயணிக்கல, அத்தனை வண்டிகள் பயணிச்சுட்டு இருக்கு, இவர் அங்கே திடீர்னு ஸ்டண்ட் பண்றேன்னு சொல்லி வீலிங் அடிச்சு அதுக்கப்புறம் வண்டி கண்ட்ரோல் இழந்து பள்ளத்தில் அப்புறம் தான் முட்டி இருக்கு அப்படின்னு இந்த பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஸ்டண்ட்லாம் பண்ணலைங்க, அவர் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்தாரு, சாலையோரம் பள்ளம் இருந்துச்சு, அதில் சிக்கிட்டாருன்னு சொல்றாங்க. பள்ளம் திடீர்னு சாலைக்கு நடுவில் வரப்போறது இல்லை. ஓகேவா, சொல்றது புரியும் நம்புறேன். ஸோ அடி வாங்கிட்டாரா. இதுக்கப்புறம் மருத்துவமனையில் ttf vasan அனுமதிக்கப்படுறாரு. கையில கட்டு போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க நம்புறேன், கையில கட்டு போட்டிருக்காங்க. இவரோட லைசன்ஸை ரத்து செய்யறதுக்கு போக்குவரத்து ஆணையம் இருக்குல்ல, பரிந்துரை பண்ணிருக்கு. போன வருஷமே இந்த டாக் பெருசா வந்துச்சு, ஆனா லைசன்ஸ் கேன்சல் பண்ணப்படலை. இப்போ திரும்ப இந்த டாக் வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. கட்டு போட்ட நிலையில காஞ்சிபுரம் போலீசாரால ttf vasan கைது பண்ணப்பட்டிருக்காரு. அந்த காட்சியை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக ஒரு வீடியோவாகவே வெளியே வந்திருக்கு. இதை வெளியிடப்பட்டிருக்கிறது காரணமே பார்த்தீங்கன்னா, இது போல ராஷ் டிரைவ் பண்ணீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கும் இதான்ப்பா நிலைமைன்னு போலீசார் மக்கள் சார்ந்து எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி தான் அந்த ஒரு காணொலி பதிவு வெளியாகி இருக்கு. ஏற்கனவே 2 பிரிவுகளின் கீழே இவர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு ttf vasan மேல. இப்போ இதெல்லாம் போதாதுன்னு கூடுதலாக இன்னும் 3 பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருக்குங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா 308 செக்ஷன் இருக்குல்ல, அதுவும் உள்ள வந்திருக்கு. ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவு இது. அப்பேற்பட்ட செக்ஷனும் மேலே பாஞ்சிருக்கு. இதெல்லாம் சார்ந்துதான் இந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்துனாங்க. அப்போ சொல்லிட்டாங்க 15 நாட்கள் உனக்கு நீதிமன்ற காவல் பான்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் டிடிஎஃப் வாசனோட ஃபாலோவர்ஸ்ன்னு இருப்பாங்களே, சின்ன சின்ன பசங்களே சொல்கிறேன், அழுதபடி வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இது போல விழுந்துட்டாரு அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுற விஷயங்களை அப்படியே வீடியோவை எடுத்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில ஃபுட்டேஜ் எல்லாம் பாக்குறப்ப என் தலைவனுக்கு ஒண்ணுமே ஆகாது, வந்துருவாரு, உயிரோடு இருக்கார்ல அது போதும், ஜெயிலுக்கு போறதா செகண்டரி, உயிரோடு வந்தா போதுன்னு இன்னொரு பக்கம் ரசிகர்கள் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அசுர வளர்ச்சிங்க. ஆக்சுவலா இந்த அளவுக்கு கூட்டம் சேருது அப்படின்னா இவங்களை நல்வழிப்படுத்துறாங்கன்னா ஆகச்சிறந்த வகையில வரவேற்கலாம். ஆனா அந்த கூட்டம் இவரை பார்த்து இன்னும் பைக்கை நம்ம வேகமா ஓட்டணும்னு அது போல எண்ணத்தை மனசுல வதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எத்தனை உயிர் பறி போகுமோ. இவர் தப்பிச்சிருக்காரு, இப்போ ttf vasan உயிரோடு தான் இருக்காரு. ஆனா இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இன்னும் நிறைய பேர் வேகமா வண்டி ஓட்ட ஆரம்பிச்சாங்கன்னா 100 வண்டியில ஒரு வண்டி கூட விபத்துல சிக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? ஓகே, வாசனுக்கு அறிவுரை சொல்லவும் ஆள் இல்லை, அப்படியே சொன்னாலும் அதை கேட்க அவர் தயாராகவும் இல்லைன்ற மாதிரி தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க நிகழ்வுகள் ஒன்று ஒன்று நமக்கு காட்டுது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம கவர் பண்ணுறோம், போன வருஷமே பார்த்துட்டோம், இந்த வருஷம் திரும்ப இந்த நியூஸ் எடுக்க மாட்டோம்னு நினச்சேன், ஆனால் எடுத்துட்டேன். சில மாதங்களுக்கு முன்னாடி நாம இந்த ttf vasan அவர்கள் சார்ந்து ஒரு பிரபலத்துக்கிட்ட பேட்டி எடுத்திருந்தோம், ஜோ மைக்கேல் அவர்கள்கிட்ட. இவரோட முகத்தை டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. அப்பேற்பட்ட ஜோ அவர்கள் ஏற்கனவே நம்ம கிட்ட ttf vasan அவர்களை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருந்தார்ல, அதை இப்போ உங்களோட கண்ணு முன்னாடி திரும்ப ஒரு முறை கொண்டு வர பாருங்க. அவர் சொன்னது சரியா தப்பான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. TTF 2K கிட்ஸோட ஆதர்ஷ நாயகனா இருக்காப்ல. நாங்களே பார்த்து என்னன்னா பரவாயில்ல பையன் நல்ல க்ரோத் இருக்கு, நல்லா பட்டு பட்டு மேலே வந்துட்டாப்லேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ள தேவையில்ல மீடியாவை சின்னாப்புல ஒரு சில விஷயங்கள் ஆச்சு.
இல்லை, நீங்கள் அதுதான் மறுபடியும் சொல்கிறேன், எதனால் டிடிஎஃப் வந்து இவ்வளோ பப்ளிசிட்டி ஆனார், அதோடைய அர்த்தம் முடியுங்க. ஸ்பீடாக வண்டி ஓட்டுறது, ஓகேவா? பைக்கை வந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்கி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சின்ன பசங்கள்லாம் வீட்டில் போய் அவங்க அப்பா சம்பாதிக்கிறதோ இல்லையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பைக் வேணும்னு கேட்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம யாருக்குமே தெரியாது. அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா வந்து கூலி தொழிலாளராக இருப்பார், கஷ்டப்படுவார், கடன் வாங்கியிருப்பார்.
இப்போ கூட ஒரு பையன் அந்த வீடியோ பார்த்துட்டு போயிட்டு வண்டி வாங்கி ஆக்சிடென்ட் ஆகி உயிர் போய்.
இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஆனால் இது ttf வாசனுக்கு தெரியுமா தெரியாதா ஃபர்ஸ்ட்?
அவருக்கு அதை பற்றி கவலை கிடையாதுங்க. ஏங்க, இன்றைக்கி வந்து ரெண்டே பேர் தான் உலகத்தில், அடுத்தவனை பற்றி கவலைப்படுறவன், அடுத்தவனை பற்றி கவலைப்படாதவன், அவ்வளவுதான். நீங்கள் பிரிச்சுக்குங்க.
ஏன்னா ஜோ, நாம் எல்லாமே இன்ஃப்ளூயன்சர்ஸ். அந்த பேர் வரதுக்கு காரணமே மக்களை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதனால தான் எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும்ல ஜோ. ஆக்சுவலாக
ஏங்க, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் அவங்களுக்கு புரியாதுங்க. ஏன்னா சின்ன பசங்க, அவனை ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருமே சின்ன பசங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல, இது கவர்மெண்ட் ரூல்ஸில் அது தப்பு, இது இப்படி பண்ணால் நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு நாலேஜ் இல்லை. அப்போ அந்த நாலேஜ் கொடுக்கணும்னா கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ஆட்டோமேட்டிக்காக அவன் மேலே ஒரு 10 கேஸை ஃபைல் பண்ணுச்சு.
ஆமாம்,
நல்ல விஷயங்கள் கவர்மெண்ட் பண்ணியிருக்கு, பாராட்டுங்க. ஏதோ ஒன்று பண்ணால் உடனே அவங்கள பற்றி மீன் போடுறீங்க, கவர்மெண்ட் செய்யலை கவர்மெண்ட் செய்யலைன்றீங்க, பாராட்டுங்க. அப்போ மட்டும் வாய் வராது. இப்போ என்ன சொல்லுவீங்க, ஒரு யூடியூபரை நசுக்கும் கவர்மெண்ட். அட பாவிகளா, அவன் கேஜிஎஃப் கோட்டை போட்டு சுற்றிட்டு இருக்கான். இது ஒரு கெத்துன்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே இந்த சோசியல் மீடியா சுற்றுற அத்தனை பேருக்குமே சினிமா பாட்டு சினிமா பிஜிஎம் தான் தேவை. புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இவங்க எல்லாருமே ஒரு போதையான ஒரு மோகமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் toxic.
They are not in the reality world.
Okay,
அவங்களுக்கு தன்னை பற்றி இன்னொருத்தர் பேசவில்லை என்றால் பைத்தியம் பிடிக்கும்.
TTF வாசனையும் சேர்த்து தான் சொல்கிறீங்க இதில்.
இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. தோனி இருக்கார்ல, தோனியை பிடிச்ச ஒரு வெறித்தனமான ஃபேன், ஒரு குட்டி கதை, ஓகேவா? தோனியை பிடிச்ச ஒரு இது ஒரு ஸ்டாண்டப் காமெடியில் பார்த்தேன். தோனியை பிடிச்ச ஒரு வெறித்தனமான ஃபேன் என்ன பண்ணுறாரு, தோனி ஒரு கேமில் லாஸ்ட் பாலில் 6 அடிக்கும் போது மிஸ் ஆகி அவுட் ஆயிடுறாரு. அதை சச்சின் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, இந்த ஷாட்டை இப்படி ஆடி இருக்கலாம்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அப்போ தோனியுடைய ஒரு ஃபேன் சச்சினுக்கு ட்வீட்டுக்கு ரிப்ளை பண்ணுறான், உனக்கு தோனினா யாருன்னு தெரியுமா, அவருக்கு போய் 6 அடிக்க சொல்லித்தர.
சச்சின் கிட்ட. புரியுதா உங்களுக்கு?
அந்த பயலுக்கு சச்சின் யாருன்னு தெரியல.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அறவேற்காடுங்க தான் அதிகமா சுத்திக்கிட்டு இருக்குங்க.
ttf vasan போன வருஷம் கிட்டத்தட்ட இந்த கேட்டகரி தான் சொல்ல வரீங்க இந்த விஷயத்த.
ஆமா ஏங்க, இன்னைக்கு நான் இதுக்கு போயிருந்தேன், கோயம்புத்தூர் போயிருந்தேன், டர்ட் சாம்பியன்ஷிப் அதெல்லாம் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், ஓகே. ம்
எவ்வளோ திறமையாக வண்டி ஓட்டுறாங்க ரைடில்.
ஆ
உன்னோட திறமை இருந்துச்சுன்னா டிடிஎஃப் வாங்களே, வந்து போட்டியில் பங்கேறுங்களேன், இதில் ஆடி காட்டுங்களேன், நேஷனலுக்கு போங்களேன்,
ஓகே,
அதில் இம்ப்ரெஸ் பண்ணுங்களேன். என்ன சொல்கிறீங்க? ட்ராக்ல ஓட்டுங்களேன், ரோட்டில் ஓட்டாதீங்களே.
இதுதான் கேட்குறீங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
தாழ்மையான வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா ரீசெண்டாக முதுகில் பச்சைலாம் குத்துனாப்புல அவரோட ஃபேன்ஸோட ஃபேஸ்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு எல்லா அவரை இன்ஸ்பயர் பண்ணுற ஃபேன்ஸை முதுகுல குத்திட்டாரு. அப்புறம் யாரெல்லாம் முதுகுல குத்துனோமோ அவர் முதுகுல பச்சை குத்திருக்காரு.
இதை பார்த்துட்டு அவங்களோட ஃபாலோவர்ஸ்லாம் வந்தா
ப்ரோ என்ன வேணா பண்ணு, சின்ன பசங்க ப்ரோ, அவனுக்கு ஒரு 3-4 வருஷம் கழிச்சு பொறுப்பு வந்துச்சுன்னா நாம இப்படி பேச நினச்சி அவங்களே சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஏங்க நீங்கள் 13 வயசு 14 வயசுல லவ் பண்ணவங்களாம் நீங்கள் என்ன சொல்கிறான்? அப்போ லவ் பண்ணதை பற்றி பேச கேட்டு பாருங்க, சிரிப்பான். ஆனால் அன்னைக்கு கேட்டு பாருங்க, என் லவ் காதல் புனிதமானது அப்படின்னு யாரா நீங்கள்? நானும் அதில் இருக்கேன். இந்த பாருங்க, 16 வயசுல நான் கையை எவ்வளோ கிழிச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு இருக்கோம். டேய், நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்கும், நாம தான் மாறிக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு நினச்சா சிரிப்பாக இருக்கும்.
தெளிவாக புரியுது. ஜோ ஜோ உங்களோட கடைக்கண் பார்வை டிடிஎஃப் பக்கம் விழுமா?
டீச்சர் இப்போ அடிக்கிற அடிக்கே பாவம்.
ஏன்னா பப்ஜி மதன் பக்கம் போச்சு.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருடைய 1 வருடமோ 2 வருடமோ அவருடைய லைசன்ஸை பேன் பண்ணாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும்.
ஆனால் சின்ன பையன்,
லைசன்ஸை மட்டும், பைக் லைசன்ஸ்,
ஏன்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் வண்டி ஓட்டுற மாதிரி பெருசாக அவங்கள வீடியோ போட முடியாது, கான்டென்ட் அடி வாங்கும்.
அவ்வளோதான், அவ்வளவுதான்.
அவங்களுக்கு அதான் ரெவன்யூ சோர்ஸாக இருந்துச்சுன்னா பாதிக்கப்படுவாங்களே.
இல்லை, நான் அதுதான் சொல்கிறேன். உங்களுக்கு ரெவன்யூ சோர்ஸாக இருக்குன்றதுக்காக நான் கொள்ளடிக்கிறேன், அவனுக்கு ரெவன்யூ சோர்ஸ் அதுதான், அதனால் அவன் கொள்ளடிக்கக்கூடாது, விட்டுடணும்.
என்ன அப்புறம் டிடிஎஃப் கொள்ளடிக்கிற வரைக்கும் கொண்டு போயிட்டீங்க.
இல்லைங்க, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுங்க. நீங்கள் டிடிஎஃப் மட்டும் ஏன் நார்மலைஸ் பண்ணுறீங்க?
நீங்கள் வான் பண்ணியிருக்கீங்களா அவரை?
நான் இப்போ இங்கே பிரச்சனையே என்ன தெரியுமா? இங்கே வந்து ஒரு கொள்ளைக்காரனை நம்ம பிடிச்சி தரோம்னு வச்சுங்க, ஊரில் 1000 பேர் கொள்ளடிக்கிறான், நீ ஏன் இவனை பிடிச்சன்றாங்க?
ஓகே
எனக்கு புரியல.
ஓகே
அப்போ நீ இப்போ அவன் கொள்ளைக்காரன் இல்லைன்றியா, இல்லை அவனை பிடிச்சாதான் இவனை பிடிக்கணும்னு சொல்றியா? இந்த மாதிரி இருக்காங்க. நம்ம போய் இப்போ யாரை பற்றி பேசினாலும் நீங்கள் இவரை பற்றி மட்டும் தான் பேசுறீங்க, அவரை பற்றி பேச உங்களுக்கு தைரியம் இருக்கா? டேய், என் கண்ணுக்கு முன்னாடி இவன் தான்டா இருக்கான்,
ஓகே, புரியுது புரியுது.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
நான் எங்கே போய் அடிக்கணும், பக்கத்தில் இருக்க அடிச்சிருக்கேன்டா.
கேட்டு தானே எல்லாரும் அடிக்கிறதானா என் வேலை? கண்ணுக்கு முன்னாடி அவன் தப்பு பண்றான் தெரியுது, நான் கேட்குறேன்.
கேட்காம விட்டீங்கனால பார்த்தீங்கன்னா ஜோமைக்கல் கேட்க மாட்டாரு அதுக்கும்.
டேய், நீங்க பேசுறதுக்காக நான் வாழ முடியாதுடா, நான் எனக்காக தான்டா வாழ முடியும்.
ஆனால் டிடிஎஃப்ன்றது 2K kids பொறுத்த வரைக்கும் மத்தியில் பெருசாக இருக்காப்புல.
அவ்வளோ, இன்னொரு 4 வருஷத்துல மாறிடும்.
அதனால தான் கேட்குறேன், பேசுவீங்களான்னு கேட்குற வாய்ப்பு கிடைச்சதுன்னா.
கூப்பிட்டு வச்சு தம்பி தப்பு தம்பி.
இல்லைங்க, அந்த பையனுக்கே புத்தி சொல்கிற ஆட்கள் இருக்கும், கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். அவங்க அம்மா அப்பாவுக்கும் கண்டிப்பாக தெரியும், சொல்லியிருப்பாங்க.
ஆனால் உங்களோட பார்வையில் தம்பி பண்ணுறது தப்பு தான்.
இல்லை தம்பி தானாவே திருந்திடுவான்.
பேட்டியை பார்த்துருப்பீங்க, ரெண்டு பக்கமாக எப்பயும் பிரிச்சுக்கலாம். ஒரு பக்கம் ப்ரோ ஒரு தப்பாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் ப்ரோ கரெக்டாக சொல்லியிருக்காரு, ப்ரோ அன்றே கணித்திருக்கார் ஜோ மைக்கேல்னு நீங்கள் நினைக்கலாம். ரெண்டு பக்கம் நீங்கள் எந்த பக்கம் ஃபாலோ ஆகுறீங்கன்னு நான் முடிவு பண்ணல, அதை நீங்களே முடிவு பண்ணுறீங்க. ரைட்டு. TTF Vasan அவர்கள் இந்த கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார்ல, அப்போ செய்தியாளர்கள் மத்தியில் பேசினாருங்க. அப்போ என்ன சொன்னாப்ல, இது ஒரு எதிர்பாராத விபத்து, ஸ்டண்ட் செய்யறப்ப நான் விழுந்ததா சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. ஜஸ்ட் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்றாருங்க. It means நான் தெரிஞ்சே இதெல்லாம் பண்ணல, தெரியாம நடந்தது தான் அவர் சொல்ல முற்படுறாரு. இதே இடத்துக்கு இதே ஸ்பாட்டுக்கு வாசனோட குடும்பத்தினரும் வந்திருந்தாங்க. அவங்ககிட்டயும் செய்தியாளர்கள் சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்க என்னென்ன பதில் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்த்து தாங்க எங்களுக்கு தெரியும் வாசனுக்கு இது போல ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரேஷ் டிரைவிங் அப்படின்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால தான் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கறதுக்காக இங்கே வந்தோம், மற்றபடி அவர் நல்லதாங்க இருக்காரு, பள்ளத்தில் இந்த பைக் குத்தி அதுக்கப்புறம் சுத்தின மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. தொடர்ந்து என்ன சொல்றாங்க, வாசன் முன்ன மாதிரி கிடையாது, குறைச்சிக்கிட்டார் எல்லாத்தையும், இதுக்கப்புறம் இன்னும் குறைச்சிப்பாரு, இனிமே ஃபுல்லா எல்லாத்தையும் கட் பண்ணிடுவாரு, வீட்டில் அட்வைஸ் சொல்லியிருக்காங்க, குறுகலான ரோடு அப்படின்றதுனால தான் அவர் தவறுதலாக கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு திரும்ப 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 அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. ஆக்சுவலா TTF Vasan அவர்களோட குடும்பத்தினர் சொல்ற விஷயத்தை நீங்க பார்த்துட்டீங்க, ஜோ அவர்கள் சொன்ன விஷயத்தையும் பார்த்துட்டீங்க. இதெல்லாம் தாண்டி கன்க்ளூஷனா நீங்கெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, TTF Vasan அவர்கள் ஃபாலோவர்ஸ் குறிப்பா சிந்திக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா சில இருக்கு. அதை நான் ஓப்பன் பண்றேன், அந்த தொகுப்பையும் அதை முழுமையா பாருங்க. இப்ப திரும்ப நீங்க முடிவு பண்ணுங்க இதுல எது சரி எது தப்புன்னு சொல்லிட்டு. ஏன்னா பைக்குங்க, பைக்கு இதை சார்ந்த ஒரு தனி கிரேஸு இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட நிறைய இருக்கு. இதை வச்சு நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நிறைய ஆசையை வச்சிருப்பாங்க. லைஃப்ல ஒரு தடவையாச்சும் ப்ராப்பராக வீலிங் பண்ணணும் அப்படின்ற ஆசையில இருக்க இளைஞர்களே பல பேர் இருக்காங்க. அவங்களே இவரோட வீடியோஸ் பார்த்தோன்னா என்ன நினைப்பாங்க, அவரால் பண்ண முடியுது நம்மளால பண்ண முடியாதா என்ன, அப்படி ட்ரை பண்ணி கீழே விழுந்து கால்கையை உடச்சிக்கிட்டாங்கன்னா நம்மால் போய் நிற்பாரா? இந்த ஒரு கேள்வி பறக்குதுல, வெளிப்படையாக பேசுகிற அவ்வளோதான். இதில் நம்ம முதல்ல சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக பாவனைக்காகத்தான் முத்துவுக்கு ஹெல்மெட் தரல அப்படின்னு வாசன் சொல்லியிருக்காப்ல அந்த வீடியோவில். அதாவது இவ்வளோ ஸ்பீடில் அவங்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி இருக்க பர்சனும் ஹெல்மெட் போட்டிருக்கணும். அதுவும் நம்மளாம் அகில உலக சூப்பர் ஸ்டார் நம்ம ஜிபி அண்ணலாம், அவருக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அவரோட விருதுகள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அண்ணனுக்கு ஏன் ஹெல்மெட் கொடுக்கலன்னு இவருக்கு எதிராக பல பேரும் போர்க்கொடியை தூக்குனாங்க. அதுக்கு தான் வாசன் இந்த விஷயத்த சொன்னாப்ல, ஹெல்மெட் போட்டால் அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் மறைஞ்சிருங்க, நான் முக பாவனை தேவைப்படுச்சு அதனால ஹெல்மெட் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் அவங்க சிந்திக்க வேண்டியது, குறிப்பாக நம்ம வாசன் சிந்திக்க வேண்டியது, ஒருவேளை கீழே கீழே விழுந்து ஏதாவது நம்ம அண்ணனுக்கு நம்ம ஜிபி அண்ணனுக்கு ஆகி இருந்துச்சு அப்படின்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது? அதுக்கப்புறம் அந்த வீடியோ முதல்ல வெளியிட்டிருப்பாங்களா? இது ஒரு பெரிய கேள்வியாக வருதுல்ல. ஸோ இது இதுக்கப்புறம் தவிர்த்தா நல்லது. சாதாரணமாக வண்டியில் போகிறவங்களே பின்னாடி ஹெல்மெட் போடணுன்ற விதி இருக்குது. இதில் இவ்வளோ ஸ்பீடில் போகிறப்ப பின்னாடி போகிறவரே ஹெல்மெட் போடலன்னா என்ன சொல்கிறது? ஓகே, இதில் ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம வாசன் சொன்னது தான், எல்லாமே நகைச்சுவைக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காப்புல இந்த விஷயத்தை. ஆனால் போலீஸார் இதை நகைச்சுவையாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ கத்துக்குட்டி யூடியூபர்ஸ்லாம் பல பேரும் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த கண்டென்ட்டை எப்படி மேக் பண்ணுன்ற ஐடியா இல்லாமல் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, இந்த யூடியூப் பிளாட்ஃபார்மில் யார் யாரெல்லாம் நல்லா ஷைன் ஆகிட்டு இருக்காங்களோ அவங்களோட வீடியோஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களே அறியாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவாங்க. இப்போ என்னோட வீடியோ பார்த்துட்டே இருந்த 10 பேர் ஒரு 2 பேர் என்ன மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி விஷயம் இருக்குல்ல, இதுதான் இங்கேயும். இப்போ வாசனோட வீடியோஸ் பார்த்து பார்த்து அவர் என்னென்ன பண்ணுறோ அதையும் இவங்கள பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாளை பின்ன எவ்வளோ பெரிய ரிஸ்க்கை இந்த பைக் ஸ்டண்ட் சார்ந்து பொது சாலையிலேயே பண்ணிட்டு சும்மா விளையாட்டுக்கு பண்ண நகைச்சுவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்கன்னா அப்பயே எல்லாருமே விட்டு வேடிக்கை பார்த்து நிற்கணுமா? இந்த ஒரு கேள்வி வருதுல்ல. ஸோ இங்கே யார் பொறுப்பேற்றுக்கிறது? சரி, இதையே விடுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், செய்தி ஊடகங்கள் இந்த கோணத்திலையும் பாருங்க அப்படின்ட்டு நம்ம வாசன் அவர்கள் செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஊடகத்தை ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்க சார்ந்து ஒரு வழிகாட்டலை முன் வச்சிருக்காப்புல. செய்தி ஊடகங்களை வேலை செய்யறவங்களும் வழிகாட்டலை முன் வச்சிருக்காப்புல. ஆக்சுவலாக இது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஈகோ ட்ரிகர் பண்ணுற விஷயமா மாறிடுவாங்க. ஓ, எனக்கு எப்படி செய்தி போட்டு நீ சொல்லி தெரியாப்பா அப்படின்ட்டு அவங்க அது போல தவறாக புரிஞ்சுக்கிட்டு, நான் உங்களுக்காகவே பேசுகிற வாசன், அது போல அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இது போல செய்திகளை அவங்க அதிகமாக கவர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இது ஊடகத்தினரை தூண்டி விடுற செயலாக மாறாமல் இருந்தால் சந்தோஷம், வேற எதுவும் இல்லை, நல்லதுக்காக சொல்கிற விஷயம் அவ்வளோதான். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்னு வாசன் அவர்களே வெளிப்படையாக மன்னிப்பு கேட்டிருக்காப்புல. இதுக்கப்புறமும் இது தொடர்ந்துச்சுன்னா யாரை என்ன பண்றது? இந்த ஒரு கேள்வி எட்டி பார்க்கறதுல. இது எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. 240 கிலோமீட்டர் வேகத்துல பைக் இயக்கப்படுறது, அந்த ஸ்பீடா மீட்டர் வர ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அதுவும் வீடியோவா வெளியே வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை ஃபேக்கு கீக்குன்ற மாதிரி பல செய்திகள் உலா வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த விஷயம் பெருசாக பார்க்கப்பட்டுச்சு. அதை சார்ந்த இன்னொன்று, தன்னோட பிறந்த நாள் அப்ப ரசிகர்களை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மீட்டப்புக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்த கூட்டம் இவரை எதிர்பார்த்திருப்பாரான்னு தெரியல, அவ்வளோ கூட்டம். இதில் ஒரு சிலருக்கு பொறாமை ஏற்பட்டிருந்துச்சு. நான் அதையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். சில பேருக்கு பொறாமை. இந்த ஒரு மீட்டப்பை போலீஸார் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த சின்ன பையன் இவ்வளோ கூட்டம் சேருமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அமளி துமளியாகி அது ஒரு வழியாக எங்கேயோ போச்சுங்க. ஸோ இது மாதிரி 2 ஈவெண்ட் காரணமாகவே போலீஸாரோட பார்வை இவர் மேலே தெளிவாக விழுந்துச்சு. அப்படி இருந்தும் மூணாவது தடவையோ ஒரு தப்பை பண்ணிட்டு நான் இதுக்கப்புறம் இது போல செய்ய மாட்டேன்னு சொன்னால் இதுக்கப்புறமா தப்பு நடக்காமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி இருக்குது? இந்த கேள்வி பொதுவாக மனசில் எழுது. சரி, இதையே விடுங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், என் வாழ்க்கை செட்டில் ஆக போகிற நேரத்தில் ஏன் இப்படி அப்படின்னு வாசன் கேட்டிருக்காரு அந்த வீடியோவில். இதையே தான் வாசனோட ரசிகர்களும் கேட்குறாங்க. ஆனால் நல்லா வளர்ந்துட்டு வரீங்கண்ணே, எதுக்கான இது போல மாட்டுறீங்க? நீங்கள் என்ன ஸ்பீடாக போன ஆசை அப்படின்னா தனியாக நீங்களே பண்ணிட்டு போயிடுங்கண்ணே, அதை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி அதை வெளியிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணுற வரைக்கும் எதுக்குண்ணே இதெல்லாம், நல்லா வளர்ந்துட்டு வரீங்க அப்படியே இருங்கன்ற மாதிரி நம்ம புதுப்பேட்டை அன்பு ஸ்டைல்லையே ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லாருமே மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். நாம் ஒரு சில்மிஷத்தை பண்ணிட்டு அதுக்கான ஆதாரம் கையில் கிடச்சிருக்கும், போலீஸார் கிடச்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட்டுட்டா நாம தப்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணத்தில் மட்டும் யாருமே இருந்துடாதீங்க. இது வாசன் பண்ணியிருக்காருன்றதுனால நான் சொல்லலை. ஆக்சுவலாக இது போல இருந்தால் நிறைய பேரும் பண்ணுறதை பண்ணிட்டு வீடியோ போட்டு சைலண்டாக வீட்டில் உட்காந்துருவாங்க. ஆனால் சட்டம் தன் கடமையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், புரியும் நம்புறேன். ஸோ ஒரு வீடியோ வச்சுலாம் போலீஸை சமாளிக்க முடியாது. இவ்வளோ தூரம் சிந்திக்க வேண்டியவை செக்மெண்ட்டில் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். இதில் யாருமே அஃபண்ட் ஆக மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ttf vasan எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த வெளிப்படையாக பல விஷயங்களை சொல்லியிருந்தேன். அவ்வளோதான், ஷேர் பண்ணுறதானே. நல்ல க்ரோத்தில் இருக்க ஒருத்தவங்களுக்கு அப்கமிங்கில் இருக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணதில் தப்பே கிடையாது. தெரியாமல் செய்யறதுக்கு பேர் தப்பு, தெரிஞ்சே திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருந்தா அதுக்கு பேர் குற்றம்னு சொல்லலாமா? ரைட்டு. ஆனால் என்னதான் அவர் மேலே தவறு இருந்தாலும் அவரே ஒத்துக்கிறாரு, இது போல் நான் வண்டி ஓட்டினேன், இது போல் நடந்ததுக்கு முன்னாடியே சொன்னாப்ல, இப்போ லிட்டரலாக அப்படி தான் சொல்கிறாப்ல. ஆனால் இந்த வாட்டி தெரியாமல் நடந்ததான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் மன்னிப்புன்றது கட்டாயமாக இருக்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது சின்ன வயசு வேற. ஆனால் சில பேர் வன்ம பதிவுகளை இப்போ வரைக்கும் போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கே யோ மனசாட்சியில் உங்களுக்கு அப்படிதான் தோணுது. இவர் மேலே என்னதான் கோவம் இருக்கட்டும், என்னதான் கடுப்பு இருக்கட்டும், வன்மம் இருக்கட்டும், காண்டு இருக்கட்டும், இதுக்கெல்லாம் போயிட்டு ஆர்ஐபின்னு சொல்லி போஸ்ட் போடுறதுல எப்படிங்க ஏற்றுக்கிறது? அதை ஒரு 10 பேர் போடுறாங்க ஆர்ஐபின்னு சொல்லிட்டு, அதை பார்த்துட்டு இன்னும் 100 பேர் ஷேர் பண்ணுறாங்க, இன்னும் பல பேருக்கு ஷேர் பண்ணப்பட்டு அவர் இல்லைப்பா போயிட்டாருப்பா அது இதுன்னு என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. உயிரோடு தாங்க இருக்காரு. 15 நாட்கள் நீதிமன்ற காவல், அவ்வளோதான். இந்த நேரத்தில் பொய்யான தகவலை பரப்பி ஏற்கனவே பதறி போயிருக்க அவரோட குடும்பத்துக்கு இன்னும் பதட்டத்தை கொடுக்காதீங்க. இந்த ஒரு விளக்கத்தை தெளிவாக உங்க முன்னாடி வைக்கிறதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை எடுத்திருந்தேன். சாலை விதிகளை கண்டிப்பாக மதிங்க மக்களே, இல்லைன்னா நாளைக்கு நீங்களும் TTF வாசனோட இப்பேற்பட்ட கதியில் இருக்கலாம். விழிப்புணர்வுக்காக தான் இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்குது, சொல்லிட்டேன், யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.